பழனி. முருகனின் அறுபடை வீடுகளில் பழனி மூன்றாவது படை வீடு. மதுரைக்கு அருகில் இருக்கும் இந்த ஊர் மிகவும் பிரபலமானது. இதன் கதையும் மிக சுவாரஸ்யமானது. ஒரு சமயம் கைலாசத்தில் சிவன், பார்வதி, பிள்ளையார், முருகன் எல்லோரும் இருந்தனர். அப்போது அங்கே நாரதர் வந்தார்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சர்வேஸ்வரா, நான் ஒரு சுவையான ஞானப்பழம் வைத்திருக்கிறேன். உங்களுக்கு கொடுத்துவிட்டு போகலாம் என்று வந்தேன்.
ஐ, பழமா? எனக்கு மிகவும் பிடிக்கும். எனக்கு தாருங்கள் அப்பா.
எனக்கும் பழம் பிடிக்கும், எனக்கு தாருங்கள் அப்பா.
வயதில் மூத்தவன் நான். எனக்கு தான் அந்த பழத்தை தர வேண்டும்.
இல்லை இல்லை, வயதில் பெரியவர்கள் சிறியவர்களுக்கு விட்டு கொடுப்பதுதான் அழகு. அதனால் பழத்தை எனக்கே தர வேண்டும்.
இருவரும் சண்டை போடுவதை பார்த்த சிவபெருமான் ஒரு யோசனை செய்தார். பின்னர்,
நீங்கள் இருவரும் சண்டை போட வேண்டாம். சரி, நான் ஒரு போட்டி வைக்கிறேன். அதில் ஜெயிப்பவருக்கு இந்த பழம் தருவேன்.
போட்டி என்றவுடன் முருகன் துள்ளி குதித்து ஓடி வந்தான்.
என்ன போட்டியா? எதுவாக இருந்தாலும் நான் தான் ஜெயிப்பேன். சொல்லுங்கள் அப்பா, போட்டிக்கு நான் தயார்.
நீங்கள் இருவரும் உலகம் முழுவதையும் சுற்றி வர வேண்டும். முதலில் வருபவருக்கு இந்த பழத்தை தருவேன்.
இவ்வளவுதானா? இதோ ஒரு நொடியில் சுற்றிவிட்டு வந்து விடுகிறேன்.
முருகன் தன் மயில் வாகனத்தில் ஏறி அமர்ந்து கொண்டு உலகத்தை சுற்றி வரத் தொடங்கினார். இதை பார்த்து கொண்டிருந்த விநாயகர் தன் வாகனமான முஞ்சூறு மிகவும் சிறியதாயிற்றே, தான் எப்படி செல்ல முடியும் என்று யோசித்தார். அவருக்கு ஒரு யோசனை தோன்றியது.
நாரதரே, அனைத்தும் சிவமயம் என்று சொல்வார்களே, அப்படியென்றால் என்ன?
உலகுக்கே அம்மையப்பனாக விளங்கும் சிவனும் பார்வதியும் உலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம்.
அப்படியானால் என் அம்மா அப்பாவை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாக அர்த்தமாகும் அல்லவா?
நீங்கள் சொல்வது சரிதான் விநாயகரே.
விநாயகரும் தன் தாய் தந்தையான சிவனையும் பார்வதியையும் சுற்றி வந்தார். சிவனும் பழத்தை விநாயகருக்கே கொடுத்து விட்டார். அப்போது முருகன் அங்கே வந்தார். விநாயகர் கையில் பழம் இருப்பதை பார்த்தார். மிகவும் கோபம் கொண்டார்.
அதெப்படி அண்ணனுக்கு பழம் கொடுத்தீர்கள்? நான் தானே உலகத்தை ஒழுங்காக சுற்றி வந்தவன். நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் வருகிறேன்.
முருகன் கோபத்தில் தான் போட்டிருந்த துணி நகைகளை எல்லாம் கழற்றி எறிந்துவிட்டு ஒரு மலை மேல் ஏறி நின்றார்.
பழத்திற்காக சண்டை போட்டு வந்ததால் இந்த மலை பழனிமலை என்ற பெயர் பெற்றது. மேலும் ஆண்டியாக நின்றதால் இவரை பழனியாண்டி என்றும் அழைக்கின்றனர். பின்னர் சிவன், பார்வதி, ஔவை என எல்லோரும் சேர்ந்து முருகனை சமாதானப்படுத்தி கைலாயத்திற்கு அழைத்துச் சென்றனர். குழந்தையாக காட்சியளிக்கும் பழனி முருகன் பார்க்க மிகவும் அழகாக இருப்பார். இந்த கோவிலின் பஞ்சாமிர்த பிரசாதம் மிக பிரசித்தமானது.